அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் நிறைய பலன்களையும் இன்னும் நிறைய சிறப்புகளையும் பெற்றுத்தரக்கூடிய சஹாபாக்கள் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய இன்னும் அல்லாஹ்வினுடைய அர்ஷிற்கு கீழ் பொறிக்கப்பட்ட அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இதனுடைய சிறப்பை இதனுடைய பலனை மனிதர்கள் அறிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள் என்றால் கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரை தினம்தோறும் ஓதாமல் இருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறப்புகளையும் பலன்களையும் ஒரு வாழ்க்கையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திக்கர். இன்னும் அந்த ஒரு திக்கரை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அந்த திக்கரினால் நமக்கு கிடைக்கக்கூடிய சில சிறப்புகளை மட்டும் நாம் தெரிந்து கொள்வோம். முழுவதுமாக நாம் எண்ணினோம் அப்படி என்றால் அதற்கென்று பல சிறப்புகள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக மிக முக்கியமாக நம்மினுடைய வாழ்க்கைக்கு தேவைக்காக ஒரு எட்டு அதனுடைய சிறப்புகளை மட்டும் இந்த ஒரு காணொளியில் நான் பதிவிடுகிறேன். முதலாவது சிறப்பு, இந்த ஒரு திக்கரை யார் தினம்தோறும் காலை ஓதி வருவாரோ, காலையில் அல்லது மாலையில் ஓதி வருவாரோ, அவரினுடைய வாழ்வில் வறுமை என்பதே ஏற்படாது. அவர் மரணிக்கும் வரை அவருடைய வாழ்வில் மறு வறுமை என்பது ஏற்படாது. அவர் பொருளாதாரத்தில் இன்னும் செல்வ செழிப்பில் அல்லாஹ் அவரை உயர்த்தி விடுவான். இரண்டாவது, மறைவான புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கு வழங்குவான். மறைவான புறத்திலிருந்து அவருக்கு தெரியாமலேயே அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கு கொடுப்பான். எப்படின்னா மக்கள் எல்லாரும் பேசுவாங்களாம், இவருக்கு எங்கிட்டு இருந்துச்சுங்க, எங்கிட்டு இருந்துங்க இந்த மாதிரி பொருளாதாரம் வந்துச்சு, எப்படி இவருக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு, எப்படி இந்த பொருட்கள்லாம் வாங்கினாரு, இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு மக்கள் மூக்கில் கையை வைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அவரினுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பையும் இன்னும் ரிசுக்கையும் மறைவான புறத்திலிருந்து வழங்கிடுவான். மூன்றாவது, குழந்தை பாக்கியம். திருமணமானதிலிருந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு திக்கரை ஒரு தடவை ஓதியவருக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை வழங்கி விடுகிறான். நான்காவது, செய்வினை, சூனியம் இது போன்ற ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பளிக்கின்றான். இன்னும் செய்வினை வச்சிருக்காங்க, சூனியம் வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை ஓதணும்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்ம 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 இடத்துல இருந்து அது வெளியே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை இந்த ஒரு திக்கருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கான்.
ஆறாவது, பூமியில் உள்ள வஸ்து, பூமியில் உள்ள எந்த ஒரு வஸ்துவும் எந்த ஒரு மிருகங்களும் எந்த ஒரு பூச்சிகளும் நமக்கு எந்த ஒன்றையுமே தீங்கிழைக்காது. பூமியில் உள்ள எதுவுமே நமக்கு தீங்கிழைக்காது. ஏழாவது, நம்மினுடைய ஹாஜத்துகள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருகிறான். எட்டாவது, மறைவான புறத்திலிருந்து அல்லாஹ் நம்மினுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்கிறான். நம்ம என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் நம்மினுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்கிறான். இது வந்து ஒரு ஆகச்சிறந்த இந்த ஒரு திக்ருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பலன். ஆனால் இந்த திக்ருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன் என்பது ஏராளமானது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பலன்களை அல்லாஹ் இந்த ஒரே ஒரு திக்ருக்கு கொடுக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை முடிந்த அளவு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஓதிவிடுங்கள். அப்படி நீங்கள் ஓதவில்லை என்றால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, இன்னும் மிகப்பெரிய ஒரு நலவை வந்து தட்டி விடுவது போன்று, இதை ஓதலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நஷ்டவாளியாக ஆகிவிடுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான திக்கர். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கருக்கு இந்த ஒரு திக்கரை இப்படி இந்த முறைப்படி ஓதணும்னு சொன்னால் இப்படிப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றான். மழை தண்ணீர் இருக்குல்ல, மழை வரும்ல, அந்த மழை தண்ணீரை எடுத்து அதில் இந்த திக்கரை ஓதி அதை ஊதி நாம் குடித்தோம் அப்படின்னு சொன்னால் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், இன்னும் இந்த சூனியம், இந்த செய்வினை, இது போன்ற பிரச்சனைகள் இருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் நபிமார்கள் அனைவரும் அதிகமாக ஓதிய, இன்னும் அவர்களுடைய கஷ்டமான நேரத்தில் அவர்களுக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னால், நம்மினுடைய கஷ்டங்கள், கவலைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் நீக்கி தரக்கூடிய ஒரு திக்கர். நம்மினுடைய குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, ஏதாவது சிரம கஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இந்த ஒரு திக்கரை ஓதணும்னு சொன்னால் நம்மளுடைய உள்ளத்தில் மன அமைதி ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான திக்ர் என்னவென்றால் கன்சுல் அர்ஷ். கன்சுல் அர்ஷ் அல்லாஹ்வினுடைய அரிசில் பொறிக்கப்பட்ட அல்லாஹ்வினுடைய பெயர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்சுல் அர்ஷ், இந்த கன்சுல் அர்ஷை உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிருங்க. அப்படி ஓதலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நஷ்டம் இழைக்கக்கூடியவர்களாக மாறிடுவீங்க. ஆக கண்ணியமானவர்களே, நம்மளுடைய சேனல் கீழே கன்சுல் அர்ஷுடைய லிங்க் தமிழில், இங்கிலீஷில், அரபியில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ பலனடையக்கூடியவர்கள் அதை பார்த்து படித்து பலனடைந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.